பார்த்தீங்களாக்கா? இதாக்கா சேலை. இதான் சேலை.
இதுதான் சேலை.
Super super.
ஓகேவாக்கா?
தங்க நாணயம், த்ரீ பர்னர் ஸ்டவ் இதெல்லாம் கூப்பன். அது வந்து அதிர்ஷ்டசாலிகளுக்கு வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு. நம்ம கடை வந்து மதுரை கீழவாசல் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ரொம்பவே சூப்பராக சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும் நிறைய கடல் கலெக்ஷன்ஸோட நிறைய டிசைன்ஸோட உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருக்குது. நீங்கள் அடிக்கடி வாங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
நீங்க நிறைய சேலை சேரணும்.
இந்த அப்பத்தா பாரு, என்னத்தா நல்லா இருக்கீங்களா?
நீங்க அப்பதான் சேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நல்லா இருக்கேன்.
ஆ, எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து வர்றீங்க?
மிளகரணையிலேருந்து.
ஆ, மிளகரணையிலேருந்து வர்றீங்களா?
மிளகரணை மிளகரணையிலேருந்து.
பட்டுச்சேலை பார்த்தீங்களா நம்மகிட்ட?
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது? ரேட் எவ்வளவு தெரியுமா?
அதெல்லாம் நான் படிச்சிருக்கேனா?
படிக்கலை.
ஆ ம் ஐயாயிரம் ரூபா ஓட்டு எடுக்க முடியும்.
சரி, ஒரு ஐயாயிரரூவா இருக்குமா அது? சரி, எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு சொல்லுத்தா.
நீங்க நீங்களே குத்து மதிப்பா சொல்லுங்க, எப்படி சேலை எடுத்திருப்பீங்க?
இரநூத்தம்பது ரூபா சொல்லிச்சு அந்த பிள்ளை.
எழுநூத்தம்பது ரூபா மேட்ரை உடச்சி விட்டாங்க. அதனால பாட்டி சுதாரிச்சுட்டா. இல்லைன்னா ஐயாயிரம் ஆமாம் தம்பி ஐயாயிரரூவா இருக்கும்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? இந்த தம்பியெல்லாம் யார்? பேர பிள்ளைகளா?
என் பே பே பேர
ஆமா, பேர எல்லாருக்கும் ஒரு பலூனை கொடுத்தாச்சுல.
இங்கே வாங்கடா. ஆ, அப்படியா விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி நல்லா வந்து ஜாலியாக குதூகலமாக ஒரு நல்லா விளாண்டுட்டு நீங்கள் பலூனெல்லாம் வாங்கிட்டு அப்பதாக்கு காப்பி டீ எல்லாம் கொடுத்துட்டு நல்ல சாப்பாடு எல்லாம் கொடுத்து போட்டு விட்டு நல்லபடியாக நாலு சேலையை எடுத்துட்டு சந்தோஷமாக வீட்டு போகணும்.
ம் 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 சரி, நான் சந்தோஷமா போகிறேன்.
எப்படி போகணும்? சந்தோஷமாக போகணும். சரி, இந்த ஆசீர்வாதம் வாங்கி அத்தை தான்.
கண்டிப்பா
வா அம்மா, தங்கச்சி, அம்மா அம்மா பாட்டி பேத்தி ஆசீர்வாதம் பண்ணி விடுங்க.
பேத்தி ஆசீர்வாதம் பண்ணு. ஐயப்பா
ஆமாம், மேலும் மேலும் வளரணும்னு சொல்லுங்க.
சரி, நல்லா இருக்குங்க.
ஆமாம், மேலும் மேலும் இங்கே பாரு, இங்கே பாரு, அக்கா ஆடியன்ஸ் நிறைய பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
வளரணும். ஏற்கனவே நிறைய வளர்ந்து
மேலும் மேலும் வளரணும்.
வளரணும்.
சரி, ஒரு இருபது அடி வளர்ந்துக்குங்க. எங்கேருந்து வர்றீங்க? ஆ, சிலையமான். வாமா தங்கச்சி, செல்ல எடுத்துட்டு வா. செல்ஃபி எடுப்போமா போட்டோ எடுப்போமா? ரெண்டுமே ரெண்டுமே எடுக்கணுமா? செல்ஃபி எடுக்கணுமா போட்டோ எடுக்கணுமா? இந்த மாதிரி மழலை பிள்ளைகளுடைய பாசத்துக்கு தான் நம்ம வந்து கட்டுப்படணும். ஓகேவா? கொண்டு வாங்க, செல்ஃபி எடுப்பீங்களாம்.
போட்டோ எடுத்துக்கோங்க. இப்போ எடுங்க.
செல்ஃபி உனக்கு எடுக்க தெரியுமா?
எடுக்க தெரியுமா அப்பா உனக்கு? எடுக்க தெரியுமா? எடு.
இந்தா சும்மா எடு. நீங்கள் எடுங்க, எடுங்க, நீ எடு,
ம், நீங்க தான் பெரிய மனுஷங்க, எடுங்க. நீங்களும் எடுங்க.
நானே எடுக்குவான். இப்படியா? எனக்கு இதெல்லாம் தெரியாதுமா. ஓகேவா? இந்தா போட்டோ எடுத்துரு தங்கச்சி.
ஆ சரி, போட்டோ எடுத்துருங்க.
இதுதான் சேலை ஓகேவாக்கா? இந்த பாட்டு கேட்டீங்களா? சூப்பர் சூப்பர் சேலை ஓகேவாக்கா. எந்த ஊர்லேருந்து வர்றீங்க? சிலைமான்லேருந்து வர்றாங்க தங்கங்கள். என்ன படிக்கிறீங்க?
மூணாவது.
மூணாவது படிக்கிறீங்க. ஓகேவா? சரி, ஓகே, thank you. வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன். Thank you, thank you.
இந்த மாதிரி அன்பை தான் கலாதேவி சம்பாதிக்கணும்.
ஆ ஆமாங்கண்ணே ஆமாங்கண்ணே.
பணத்தை சம்பாதிக்கணும், அன்பை சம்பாதிக்கணும்.
வேஸ்ட்டுண்ணே, பணம்லாம் வேஸ்ட்டு. அன்பு தான் சம்பாதிக்கணும்.
ஆ அன்பு கணஸ் பணம் என்னது? வேஸ்ட்டு பொருள்.
வேஸ்ட்.
சம்பளத்தை வாங்கி கையில் கொடுத்து அண்ணிட்ட.
ஆமாம், உங்கள் கையில் கொடுத்துட்றேன்.
Panguni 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 super.
Ramzan special offer, Panguni Uthira offer,
என்ன சேலை கேட்குறாங்க அக்கா?
வாயில் சேலை காட்டலாம், அட்டகாசமாக காட்டலாம்.
நான் காட்டவா? ஆ சூப்பர்.
அமர்க்கலாம் அலியா பக்கத்தில் இருந்துங்க காட்டலாம்.
தங்கச்சி இதை பிடிமா? இந்த அக்காவுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி அப்படி வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி குளு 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 குளுன்னு அருமையான கடைஞ்சிருங்க. இந்த அக்கா கட்டியிருக்கிறது தான் இந்த சேலையோட மாடலு. சூப்பராக இருக்குது பாருங்க. இதையும் உடச்சி காட்டுறேன். ம் பிடிச்சா மட்டும் எடுங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு சேலை எடுக்கணும்னா பத்து சேலையை பாருங்கள். ஒரு சேலையை எடுக்கணும்னா என்ன செய்யணும்? பத்து சேலையை பார்க்கணும். அதில் ஒன்று செலெக்ஷன் பண்ணி எடுக்கணும். ஏன்னு கேளுங்க, உழைக்கிற பணம் என்னக்கா ஆற்றுல போடுற மாதிரி போட்டுற முடியாது. துணிமணியில் போட்டாலும் நம்ம கரெக்டாக நமக்கு தோதான பொருளாக நமக்கு வந்து மனசுக்கு பிடிக்குதா அப்படின்றதெல்லாம் பார்த்தா ஆகணும். இங்கே இருங்க. அந்த காலத்தில் பழமொழி சொல்லியிருக்காங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு. அது மாதிரி தான். இந்த இருங்க, பணம் கா உழைக்கிற பணம். இங்கே வருங்க. இது வந்து முந்தானை. என்ன ரேட்டுப்பா? முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு சூப்பரான சேலை. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூற்றம்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் உள்ளது. நம்ம முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். சரியா? ஆஃபர் போக. இது உடல் பகுதி. இது வெயில் காலத்துக்கு கட்டிக்கலாம். சரியா? வெயில் காலத்துக்கு இதை கட்டிக்கலாம். தங்கச்சி இதை மடித்து கொடுத்துரு அக்காவுக்கு. இந்தாப்பா, இது வேண்டாம், இதை கொடுத்துருவோம்.
இல்லை, அது வேண்டாம்.
இதாக்கா ஓப்பன் பண்ணவா? இந்தாரி பாருங்க. எங்கள் கடையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, தயவு செய்து நாலு பக்கம் விசாரிச்சுட்டு வந்து எடுங்க. ரேட்டு கூட இருந்தால் எடுக்காதீங்க. உங்கள் மனசுக்கு பிடிக்குதான்னு பாருங்கள். இதுதான் சொல்லுவோம். இன்றைக்கி இருக்கிற நவீன காலத்தில் யூடியூப்பில் இந்த மாதிரி சேனலில் நிறைய வீடியோஸ் வருது, அதை பார்க்கலாம். இல்லைன்னா நம்ம கூகுள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை பார்த்துருங்க. ஒன்று. இன்னொன்று, கிடைக்காத பொருள் கிடையாது. பத்து சேலை எடுக்கணும்னா ரெண்டு சேலை எடுங்க போதும். அதுக்கப்புறம் நல்லா இருந்தால் பத்து சேலை எடுத்துக்கலாம். இங்கே இருங்க,
ப்ளவுஸ் இருக்காங்க.
ப்ளவுஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. நான் காமிக்கிறேன். டட்டாடாய் எப்படி இருக்குது பார்த்தீங்களாக்கா? இதுதான் ப்ளவுஸ். இந்தா இருக்குது பாருங்க. இது வந்து முந்தானை. என்னது முந்தானை? இது சேலை.
இங்கே இருங்க. இது இந்தாண்ணே சூப்பராக நல்லா நீட்டாக மடித்து கொடுத்துறேன் அக்காவுக்கு. என்னக்கா எந்த ஊர்லேருந்து வர்றீங்க? மதுரை. மதுரை மதுரைக்காரக்கா. இந்தாங்க, நல்லா நீட்டாக மடித்து கொடுத்துருங்க, ஜம்முன்னு மடித்து கொடுத்துங்க. உழைக்கிற பணம் தயவு செஞ்சு நான் தம்பி சொல்கிற கேளுங்க, உழைக்கிற பணத்தை வீணாக்கிடக்கூடாது. அழகழகான சேலையை பார்த்தோன்னா அதிகமாக விலை கொடுத்து வாங்கிடக்கூடாது. என் கடையாக இருந்தாலும் அதுதான் சொல்லுவேன். தம்பி பத்து சேலை எடுக்கணும்னா ரெண்டு சேலை மூணு சேலை எடுங்க, பார்த்துக்கிட்டு நல்லா இருந்தால் அப்புறமேல எடுத்துக்கலாம். இது வந்து ஓடி போகாது, எங்கேயும் கிடைக்காத பொருளும் கிடையாது. சரிங்களா? பணம் சம்பாதிக்கிறது உழைச்சா மட்டும்தான் பணம் சம்பாதிக்க முடியும். நம்ம பணத்தை எப்படினாலும் செலவழிக்கலாம், எப்படி வேணால் செலவழிக்கலாம். ஆனால் பணம் வந்து சம்பாதிக்கிறது கஷ்டம். அதனால் நல்லா யோசனை பண்ணி பொருளை வந்து அக்கா அங்கே நிறைய சிக்கனமாக இருப்பீங்க. இந்த புடவை எடுக்கிற விஷயத்தில் கொண்டு வந்துருங்க தயவு செஞ்சு. என்னக்கா எனக்கு வியாபாரம் தான் முக்கியம்னு நினைக்க மாட்டேன். இந்த பொருள் என்ன ரேட்டுப்பா? முந்நூற்றி சூப்பராக இருக்குது. நானே உடச்சு காட்டுறேன் ஏக்கா. இது பூரா வந்து எம்ப்ராய்டிங்கில் வந்துருக்கா, கோல்டன் ஜரி பார்டரு. இந்த பாரு பார்த்தீங்களா? அதே மாதிரி ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிச்சு நல்ல பொருள் எடுக்கிற பெருசு இல்லைக்கா. நீங்கள் தயவு செஞ்சு பார்த்து பார்த்து எடுங்க. இந்த இருங்க, உடனே உடனே அவசரப்பட்டு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சரியா? இதே துணி பார்த்தீங்கன்னா அறநூற்றம்பது ரூபா எழுநூறுவா வெளி மார்க்கெட்டு. தாராளமாக விசாரி. அதுக்கு தான் நாங்கள் விசாரிக்க சொல்கிறது. நாங்கள் எதுக்கு விசாரி, என் நன்மைக்கு தான் சொல்கிறேன், உங்கள் நன்மைக்கும் என்னோட நன்மையும் சேர்த்து சொல்லிடுறேன். விசாரித்தா உங்களுக்கு ரேட்டு தெரிஞ்சிடும், பரவாயில்ல அப்படின்னு எடுத்துருவீங்க உடனே. ரெண்டாவது என்னென்னா பத்து எடுத்து இதை கொடுத்துருவா. இந்தா இருக்கு பாரு. ஓகே தங்கச்சி, இது நீட்டாக முடிச்சிடணும். அண்ணன் உழைச்சிட்டேன், அது நீட்டாக முடிச்சு இல்லையா? இந்தா இல்லை அதே மாதிரில மடித்த சேலை இருந்து கொடுத்துரும், அதே அதே கொடுத்துருவோம். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு காட்டன் சேலையை பொறுத்தவரைக்கும் எங்கள்கிட்ட நிறையவே கலெக்ஷன்ஸ் இந்த சம்மருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற ஸ்டேஜில் வந்து ஒரு இரநூத்தம்பது ரூபாலேருந்து சாரீஸ் நிறையா இருக்குது. இன்னுமே நாங்கள் வந்து நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவாலேருந்து நம்ம சாரீஸ் கொண்டு வரணும், காட்டனுக்கு காட்டன் சேலை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதன்படி உங்களுக்கு அதையும் நான் வீடியோ போட்டுறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் பண்டல் வர வேண்டியிருக்கு, ஆர்டர்லாம் ஓரளவு போட்டாச்சு. அந்த வீடியோஸையும் நான் போட்டு காமிச்சிடுறேன். சரியாக்கா? ஆமாம் தங்கச்சி, குடத்தை தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்க கிஃப்டா இங்கே போடுறான், வரமாட்டேது.
என்னங்கண்ணே கிஃப்ட் கொடுக்க வேணாமா? ஆ பாருங்க கஸ்டமர்.
இது பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு அழகான கிஃப்ட்டு. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? இது வந்து எல்லாத்துக்குமே கிஃப்ட்டு கொடுக்குறதுக்காக வச்சுருக்கோம். சரியா? இது என்னது?
அரிசி பரவாயில்லைனே,
அரிசி போகிற வாளி. இந்த அரிசி போட்டீங்க அப்படின்னா என்னது?
அல்லல்ல குறையாது.
ஆகா, அந்த மாதிரி சொல்லி அள்ளி விடுது, நம்பிடாதீங்க.
அன்னபூரணி பாத்திரம் மாதிரி உங்களுக்கு பெருகிட்டே இருக்கு.
ஆனால் ஆக்சுவலாக வந்து அரிசி போட்டீங்கன்னா அல்ல குறையதான் செய்யும். திரும்ப திரும்ப வாங்கி போடுற அளவுக்கு இருக்கும். சரியா? ஓகே.
என்ன டவரா வேறண்ணே பாருங்க,
டவரா இங்கே பாருங்க, டவரா இந்த மாதிரி டவரா. இது எதுக்கு?
தண்ணி ஊற்றி வைக்க.
தண்ணி ஊற்றி வைக்க, இந்த மாதிரி துணி துவைக்க, அப்புறம் என்னது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டபரா இதுவும் உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறோம்.
ஆமாண்ணே, தேவைப்படும் எல்லாத்துக்கும் வச்சு
அடுத்து அரிசி வாளி மூடியோட, என்னது மூடியோட, அந்த மூடியை காமிச்சிடணுமா, அதை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க.
ஆமாங்க, மூடியோட
மூடியை காமிக்கலனே, மூடியை காட்டலனே, இந்த மூடியோட சரியா, இந்த மாதிரி மூடியோட அரிசி வாளி இது எல்லாமே வந்து மக்களுக்கு கிஃப்ட் ஒரு ஜாலியாக, எப்படி ஜாலியாக ஒரு போட்டி வைப்போம்.
கிஃப்டாக கொடுப்போம். ஜாலியாக.
அந்த போட்டியில் வின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் பொருள் கொடுத்துருவோம். சரியா?
இப்போ எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணால்
இது வந்து நம்ம மக்கள் ரம்ஜான் கஸ்டமர் ரம்ஜான் ஆஃபராக போட்டிருக்கோம் இல்லையா, இதுக்கு வந்து வந்து கிஃப்ட் கொடுக்குறோம். எப்படி கொடுக்குறோம்? ரெண்டாயிரரூவா, மூவாயிரரூவா, ஐயாயிரரூவா, பத்தாயிரரூவா இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியோட ஒரு கிஃப்ட்டை கையில் கொடுத்து விட்ருவோம்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணாலே
பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருவோம். நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம், தப்பே கிடையாது. சரியா? இல்லை ஒரு கூப்பன் அதிர்ஷ்டசாலிக்கு, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா டிவி, தங்க நாணயம், திரிபர்ண ஸ்டவ் இதெல்லாம் கூப்பன் பண்ணால் அது வந்து அதிர்ஷ்டசாலிகளுக்கு. அது போக வர்றவங்க ஏமாற்றமாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கையில் ஒரு கிஃப்ட்டை நம்ம கையில் கொடுத்து விட்ருவோம். வீட்டு உபயோகப் பொருட்கள். இப்போ இரநூத்தம்பது ரூபாய்க்கு அருமையான காட்டன் சாரீஸ் வந்திருக்கு. அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குன்னு சொல்லிடுவாக்கா.
சொல்லிடுங்க.
மதுரையில் கீழே வாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு ஒரு பாத்திர கடை இருக்குது. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை Varun Jothi Tex இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும் அனைவருக்குமே ரெடிமேட்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்னர்ஸ்லேருந்து பட்டுச்சேலை வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா காட்டன் சாரீஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில், என்ன ஆஃபரு? ரம்ஜான் ஆஃபர். அந்த ஆஃபரில் வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு அருமையான பிரமாதமான கலெக்ஷன்ஸ் தான் காட்ட போகிறோம். ஓகேவா?
ஓகே, பார்த்துடலாம்ண்ணா.
காமிச்சிடலாமா? பார்த்துடலான்ட்டாங்க, நம்ம பார்த்துருவோம். இதோட ரேட் வந்து இரநூத்தம்பது ரூபா. அப்படியே பார்த்தீங்கன்னா இது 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 இரநூத்தம்பது ரூபா. இந்த மாதிரி இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு சூப்பரான பிரமாதமான ஒரு அழகான அற்புதமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ். என்னது? சாரீஸ் கலெக்ஷன்ஸ். என்னது? சாரீஸ் கலெக்ஷன்ஸ். ஓகேவா? செம கலெக்ஷனு, சூப்பர் டிசைனு, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான கலரு. இது வந்து உங்களுக்கு சாம்பிளுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஏகப்பட்ட சேலை நிறைய இருக்குது, நிறைய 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 இருக்குது. இப்போ அதில் ஒவ்வொரு பீஸ் மட்டும் உங்களுக்கு சாம்பிளுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிரு. சரியா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. உங்களுக்கு இந்த மாதிரி கால் பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் நீட்டாக கொடுத்துருக்காங்க கோல்டன் ஜெரியில். ரொம்பவே ஒரு சூப்பராக ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸு, செமையாக இருக்குது பாருங்கள். சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ். இங்கே வருங்க. இதுதான் இதுதான் முந்தானை. என்னது? இதுதான் முந்தானை. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அக்கா போயிடலாம்ல. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு சூப்பராக அந்த முந்தானை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் பகுதி ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னடா இரநூத்தம்பது ரூபாய்க்கு காட்டன் சாரீஸ் கொடுக்குறாங்களே, அது எப்படி இருக்கோ அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணோன்னா இங்கே வருங்க.
சூப்பராக இருக்கு. இங்கே இருங்க, செமையாக இருக்கு. எப்படிக்கா இருக்கு? செம collection, super designs, compulsory blouse வந்துடும். ஓகேவா? கம்பல்சரி ப்ளவுஸ் வந்துடும். ஓகேவா? இந்தா இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சேலையை பாருங்க, சூப்பராக இருக்கா? சேலை பிரமாதமாக இருக்கா? அக்கா உங்களுக்கே வந்திருக்கா அழகழகான சேலை. இங்கே பாருங்க ப்ளவுஸை. இது நீங்கள் தேவைன்னா கட் பண்ணிக்கங்க. நான் எப்போவுமே எல்லா வீடியோவிலும் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப கனமானவங்க பாடியானவங்க பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் கட் பண்ணாமல் நீங்கள் வந்து கட்டிக்கலாம். உங்களுக்கு உள் சுத்துக்கு நல்லா வரும். சரியா? அந்த மாதிரி ஐடியா பண்ணிக்கங்க. செம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, நிறைய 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 மாடல்ஸு, ஏகப்பட்ட கலரு டிசைன்ஸு இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குது. வர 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 வீடியோஸும் நம்ம போட்டுகிட்டே இருப்போம். ஓகேவா? இந்தா இருக்கு பாருங்க, இது அடுத்த கலெக்ஷனு. இங்கே இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? இந்தா இருக்கு பாருங்க, செம கலெக்ஷன். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இரநூத்தம்பது ரூபாய்க்கு உண்டான அதே மாதிரி காட்டன் சாரீஸ் தான். இருந்துருங்க, உங்களுக்கு நேராக உடச்சு காட்டுறேன். இந்தா இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து முந்தான பகுதி, அதே மாதிரி இது சேலை. இந்தா இருக்கு பாருங்க, இது சேலை பகுதி. சரியா? இது உடல் பகுதி. சரியா? இந்தா இருக்கு பாருங்க, சூப்பர் கலெக்ஷன்ஸ். எங்கள் அக்கா உங்களுக்கு அழகழகான சாரீஸு, அதுவும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு. எவ்வளோக்குப்பா?
வெறும் இரநூத்தம்பது.
வெறும் இரநூத்தம்பது ரூபா. ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா நீங்கள் நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக தங்கச்சி என்ன சொல்கிறாப்புல, வெறும் இரநூத்தம்பது ரூபா.
வெறும் இரநூத்தம்பது.
இந்த சேலை விரித்து காட்டுமா ஃபுல்லாக, ஒரு அக்கா காட்டுவோம் பாருங்க, கொடுத்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த இருங்க, பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது, செம கலெக்ஷன். அப்படியே எடுங்க, இந்தா இருக்கு பாருங்க, இதான் சேலை. இதான் சேலை,
இதுதான் சேலை.
சூப்பராக இருக்குது பாருங்க. செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடல் இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. இது இரநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து சூப்பரான ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு உண்டான அருமையான சாரீஸு, ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். சூப்பர் கலெக்ஷன்ஸு நிறைய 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 வந்திருக்கு. இந்த பீஸையும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன் தம்பி. சரியா? இந்தா இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க,
செம்மையா இருக்குண்ணே.
சூப்பர் கலரு எப்படி இருக்கு பார்த்தீங்களாக்கா? இதாக்கா சேலை. இதான் சேலை,
இதுதான் சேலை.
சூப்பர் சூப்பர் சேலை.
ஓகேவாக்கா?
என்னப்பா இந்த இருங்க, செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல். சரியா? சேலையினா சேலைக்கா, இது சூப்பர் சூப்பர் சேலைக்கா.
இதை வாங்கி கட்டி பாருங்கக்கா. இங்கே பாருங்கக்கா, ப்ளவுஸ் இருக்குக்கா, இங்கே கட் பண்ணிக்கலாம்க்கா. ஓகேவாக்கா? இங்கே பாருங்கக்கா, சேலையோட அழகை பாருங்கக்கா, சேலையோட டிசைன்ஸை பாருங்க. செம்ம கலெக்ஷன்ஸுக்கா, சூப்பர் டிசைன்ஸுக்கா. எங்கள் அக்கா உங்களுக்காக ஒரு அழகழகான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்துருச்சு. நீங்கள் அதை வந்து டக்கு டக்குன்னு எடுத்து கட்டிக்கிங்க. நீங்கள் ஆன்லைன் மூலியமாக நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா நிறைய கிஃப்ட்டு வாங்கிக்கலாம், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? தாராளமான கலெக்ஷன்ஸு. அடுத்த கலெக்ஷன்ஸ் இதோட ரேட்டு வந்து வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சூப்பரான சேலை.
வெறும் முந்நூற்றம்பது.
இங்கே இருங்க, சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடல்ஸ் இருக்குது பாருங்கள். இங்கே இருங்க, நிறைய மாடல்ஸு, நிறைய கலர்ஸ். இங்கே இருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே அக்கா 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 இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. சூப்பர் கலர். இதோட ரேட் வந்து வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு சூப்பரான சாரீஸு, அருமையான டிசைன்ஸு. இங்கே பாருங்க, இது பண்ணுறத இங்கே இருங்க, சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன்ஸு, நிறைய போமாங்கடு நிறைய நிறைய மாடல் டிசைன்ஸு எங்கள் அக்கா உங்களுக்காக நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நீ ஊரால வந்து டிஸ்டர்ப் பண்ண நான் ராஜா இந்தாருங்க, கிஃப்ட்டு கொடுத்து இந்தாருங்க.
என்ன கிஃப்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேனே நானு.
செம்ம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடல். வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு உண்டான சாரீஸை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எங்கள் அக்காவுக்கு சூப்பர் சூப்பர். ஒரே மாதிரி கலர் இந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸு இருக்குது. சரியா? சேலை நான் சேலக்கா பாடுப்பா, பாட்டுப்படி.
சேலை என்ன சேலக்கா,
இது சூப்பர் சூப்பர் சேலக்கா, இதை வாங்கி கட்டி பாருங்கக்கா.
சூப்பர் சூப்பர் சேலக்கா, இதை வாங்கி கட்டி பாருங்கக்கா.
அக்கா அக்கா சேலக்கா,
அக்கா அக்கா சேலக்கா,
இது அழகழகான சேலக்கா,
அழகழகான சேலக்கா,
இதை வாங்கி கட்டி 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 பாருங்கக்கா.
இதை வாங்கி கட்டி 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 பாருங்க.
சேலை மேலே சேலை சேருங்கக்கா,
சேலை மேல சேலை சேருங்கக்கா.
நீங்க பீரோ நிறைய அடுக்கிடலாம்க்கா.
நீங்க பீரோ நிறைய அடிக்கிறலாம்க்கா.
ஒரு நாளைக்கு ஒரு சேலையா எடுத்து கட்டி பாருங்கக்கா.
ஒரு நாளைக்கு ஒரு சேலையா எடுத்து பாருங்கக்கா.
பக்காங்க எல்லாருமே பீரோ நிறைய சேலையை அடுக்கிக்கிட்டே இருக்காங்களே தவிர கட்டுறதில்லை. அதனால் தயவு செய்து ஒரு நாளைக்கு ஒரு சேலையாக கட்டுங்க. ஓகேவா? இங்கே பாருங்க, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சேலையை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்ம கலெக்ஷன்ஸு. எங்கள் அக்கா உங்களுக்கா வந்துருச்சு சேலை, சூப்பர் சூப்பர் சேலை. தள்ளுப்பா. இங்கே பாருங்க, செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடலு, ஏகப்பட்ட கலர் பாருங்க வந்துட்டே இருக்குமா. நீங்கள் சேலையாக பார்த்துட்டே இருப்பீங்களா, டக்கு டக்குன்னு எடுத்துக்கிட்டே இருப்பீங்களா, கட்டிக்கிட்டு ஜம்முன்னு நடப்பீங்களா? எப்படி நடப்பீங்க?
ஜம்முன்னு நடக்கணும்.
ஜம்முன்னு இன்னும் ராணி மாதிரி, மகாராணி மாதிரி நடக்கணும். என்னக்கா? இங்கே இருங்க, இங்கே பாருங்க. எனக்கே தங்கச்சி, எனக்கே இவ்வளோ அழகாக இருக்கே, அக்காவுக்கு எப்படி இருக்கும்?
பிரம்மாண்டமாக இருக்கு பண்ணு.
எனக்கு அழகாக இருக்கா நானே சொல்லிட்டேன்.
உங்களுக்கு செம்மையாக இருக்குண்ணே, அருமையாக இருக்கும்.
அப்போ அக்கா உங்களுக்கு செம செம்மையாக இருக்கும். இங்கே இருங்க, சூப்பர் கலர், சூப்பர் டிசைன்ஸு. இது முந்தான சாரீஸோட முந்தான. இதை அப்படியே ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். செமையாக இருக்குது, சூப்பர் டிசைன்ஸ். இங்கே இருங்க, நிறைய நிறைய கலர்ஸ் பாருங்க. இங்கே வருங்க, சூப்பராக இருக்கா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செமையாக இருக்கா? அழகழகான சேலை, அற்புதமான டிசைன்ஸு. இங்கே பாருங்க எப்படி இது ப்ளவுஸ், இது ப்ளவுஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடல்ஸு, ஏகப்பட்ட டிசைன்ஸு. தங்கச்சி சேலையை காட்ட விட மாட்டேது. இங்கே பாரு எப்படி விளாண்டுக்கிட்டு இருக்குன்னு தங்கச்சி. இந்த இருங்க, சூப்பர் கலர், சூப்பர் டிசைன்ஸு. இன்னைக்கு என்ன அமாவாசையாக்கா?
இல்லையேண்ணே, இல்லையேண்ணே.
ஆ, அமாவாசைன்னு நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன் தெரியுமா?
ஏனே
திடீர் திடீர்னு இப்படி வரும். இந்தா இருங்க, இங்கே இருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸ், எவ்வளோ பிரமாதமான டிசைன்ஸு. இந்தா இருக்கு பார்த்தீங்களா? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? செம்மையா. இது ஒன்று காமிக்கிறேன், சாட்டின் பார்டரு. இந்த இருங்க, சாட்டின்னு பார்டரு சூப்பராக இருக்குது. காட்டன் சேலை. இங்கே இருங்க, அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கு. யாருக்கா வந்திருக்கு? யாருக்கா வந்திருக்கு?
அக்காவுக்கு?
யாரக்கா?
ஏன் அக்கா?
எங்கள் அக்கா.
சரி, உங்க அக்கா.
எங்கள் அக்காக்கா வந்திருக்கு. சூப்பரான சேலை. இங்கே இருங்க, இது வந்து முந்தானை, இது முந்தானை, இது சேலை. எப்படி இருக்கு பாருங்க. ஜிகு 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 ஜிகுன்னு. எவ்வளோக்கு? எவ்வளோக்கு? முந்நூற்றம்பது ரூபா. வெறும் முந்நூற்றம்பது ரூபா. இங்கே இருக்கு. அம்மாடி தம்பி சொல்கிற சேலை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ப முடியலையப்பா அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. இதை கட்டிட்டு இப்படி நீங்கள் வெயில் காலத்தில் இப்படி வெளியே வரும்பொழுது அக்கம் பக்கத்தில் இருக்க அக்காங்களாம் கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? எங்கம்மா எடுத்த இந்த சேலையெல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்பாங்க. அது எடுத்த உடனே கேட்க மாட்டாங்கக்கா. என்னம்மா சமைச்சிட்டியா, பிள்ளைங்க என்ன செய்யுது, எல்லாம் விளாட்றாங்களா, வேலை பார்க்குறாங்களா, என்ன செய்கிறாங்க அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா, லீவா, எந்த ஸ்கூலில் சேர்க்க போகிற, எந்த காலேஜுக்கு போகிறாங்கன்னு கேட்டுட்டு நைஸாக கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? சேலை எங்கம்மா எடுத்த தங்கச்சி அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு மற்றவங்க மற்றவங்க கேட்குற அளவுக்கு ஒரு சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன் ரொம்பவே பிரம்மாண்டமாக வந்திருக்கு. எங்கள் அக்கா உங்களுக்கு அழகழகா அழகழகான சாரீஸு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதையும் பாருங்கள், இது முந்நூற்றம்பது ரூபா தான். எவ்வளவு?
வெறும் முந்நூற்றம்பது,
வெறும் முந்நூற்றம்பது ரூபா. எதுக்காக வெறும் முந்நூற்றம்பது ரூபா சொல்கிறோம்? ஆயிரத்தி முந்நூற்றம்பது கிடையாது, அதுக்கு வெறும் முந்நூற்றம்பது.
வெறும் முந்நூற்றம்பது.
இங்கே பாருங்கள், சேலையை பாருங்கள், சூப்பராக இருக்கா? செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடல் இருக்குது. இங்கே இருங்க, இந்த மாதிரி இருக்குது நிறைய மாடல். இங்கே பாருங்க, அக்கா பாருங்க, அக்கா பாருங்க, நல்லா பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கா, செம்மையாக இருக்கா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸு, முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உண்டான ஒரு அருமையான காட்டன் சாரீஸு செம்மையாக இருக்குது. சம்மர் ஆப்பரு தயவு செய்து வந்து எடுத்துருங்க. இது டக்கு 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 டக்குன்னு எங்கள்கிட்ட காலியாகிட்டே இருக்கும். ஓகேவாக்கா? இது ப்ளவுஸ் எப்படி இருக்கு பாருங்க. சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், நிறைய நிறைய மாடல்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கலர் இருக்குது. அக்கா அவங்க டக்கு டக்குன்னு எடுத்துக்கங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம கடை வந்து மதுரை கீழவாசல் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ரொம்பவே சூப்பராக சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும் நிறைய கடல் கலெக்ஷன்ஸோட நிறைய டிசைன்ஸோட உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறையாவே இருக்குது. நீங்கள் அடிக்கடி வாங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து இங்கே இம்சம் ஓவராக இருக்குது. வரவாக்கா, thank you, bye.